தொகுப்பாளினியாக மீடியாவில் அறிமுகமான archana Vijay டிவியில் ஒளிபரப்பான ராஜா ராணி 2 சீரியலில் வில்லியாக நடித்ததன் மூலம் மக்கள் மத்தியில் ஃபேமஸ் ஆனார். அந்த சீரியலில் அவரின் நடிப்புக்கு பாராட்டு கிடைத்ததோடு விஜய் டெலிவிஷன் விருதுகள் நிகழ்ச்சியில் சிறந்த நடிகைக்கான விருதையும் வென்றாசத்தினார். Raja Rani serial ஹிட்டானதை தொடர்ந்து சினிமாவில் நுழைய ஆசைப்பட்ட archana சீரியல்களில் நடிப்பதை நிறுத்தினார். இடையே ஆல்பம் சாங் ஒன்றில் நடித்து அவருக்கு சினிமாவில் எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்காததால் biggboss நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அந்த நிகழ்ச்சியில் வைல்ட் கார்டு என்ட்ரியாக உள்ளே வந்த archana முதல் வாரம் அழுமூஞ்சி என பெயரெடுத்தாலும் அடுத்த வாரம் தன்னை அழ வைத்தவர்களை தனியாளாக இருந்து விரட்டியடித்தார். அந்த எபிசோடால் அர்ச்சனாவுக்கான ரசிகர்கள் கூட்டமும் பெருக தொடங்கியது. அந்த நிகழ்ச்சியில் பல்வேறு தடைகளை தாண்டி ஃபைனல் வரை சென்ற archana அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அவருக்கு 50 லட்சத்துக்கான காசோலை, ஒரு புது கார், வீடு ஆகியவை பரிசாக வழங்கப்பட்டன. biggboss டைட்டில் ஜெயித்த archana காதல் சர்ச்சையிலும் சிக்கினார். அவரும் bharathikannama serial நடிகர் அருண் பிரசாத்தும் காதலிப்பதாக ஏற்கனவே அரசல் புரசலாக செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ளது. இதுவரை ரகசியமாக காதலித்து வந்த இந்த ஜோடி தற்பொழுது ஜோடியாக ஒரு விழாவில் பங்கேற்றுள்ளனர். அப்பொழுது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. இதை பார்த்த நெட்டிசன்கள் விரைவில் திருமணம் செய்து கொள்ளப் போகிறார்களா என கேள்வி எழுப்பி வருகின்றனர். archana arun prasath ஜோடியின் சமீபத்திய புகைப்படங்கள் தான் தற்பொழுது இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் போன்ற சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாக வருகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.